ஐயோ, போனை பார்த்து பார்த்து போர் அடிக்குது. ஏ டாமி, வா, நம்ம இங்க வெளியே போயிட்டு வரலாம். அட என்ன இது? ஏ கோஸ்ட் மாஸ்க். இத போட்டு டாலிஷ செம்மையா பயங்காட்டலாம்.
சுரா சுரா, ஏய் அவன் பின்னாடி இருக்கான் பாரு, அவன சுரா, ஏய் போடுறா டேய். ஏய் யார் நீ?
நான் தான் கோஸ்ட் கோபால்.
என்னது கோஸ்ட் கோபாலா என் வீட்லயா? அம்மா அம்மா
ஏய், என்னாச்சு? எதுக்கு இப்படி அம்மா அம்மான்னு கத்திட்டு ஓடி வர?
அம்மா, நம்ம வீட்ல கோஸ்ட் கோபால்னு ஒரு பேய் வந்திருக்குமா.
என்னது, நம்ம வீட்டுல கோஸ்ட் கோபால்னு பேய் வந்திருக்கா? வா போய் பாப்போம்.
அம்மா வாமா வாமா, இதோ இங்கதாம்மா இருந்தது அந்த கோஸ்ட் கோபால் பேய்.
ஏய், இங்க யாருமே இல்லையேடா. நைட்ல தான் உன் தொல்லைன்னா பகல்லே ஆரம்பிச்சிட்டியா?
அம்மா அம்மா நில்லுங்கம்மா நில்லுங்க. அம்மா இங்க உண்மையிலேயே பேய் வந்ததுமா. அட இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தது அந்த பேய், எங்க போயிருக்கும்? சாமி நீ அந்த பேய பாத்தியா?
இல்ல டாலிஷ், நான் எந்த பேயும் பார்க்கலையே.
அப்படின்னா நம்ம பகலே கனவு தான் கண்டிருப்போம் போல. சரி நம்ம கேம் கண்டினியூ பண்ணுவோம். ஏய் சுரா சுரா சுரா, ஏய் பின்னாடி இருக்கான் பாரு, அவன சுரா. டேய் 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 டேய், ரைட்ல சுடு, லெஃப்ட்ல சுடு, ஏய் சுடு சுடு சுடு.
டாலிஷ், இங்க உண்மையிலேயே கோஸ்ட் வந்ததாடா?
ஆமா பயங்கரமான கோஸ்ட் வந்துச்சு. ஆனா நான் தான் பயங்கரமான பாக்ஸர்ல, என்ன பார்த்து பயந்து ஓடிருச்சு.
ஓஹோ டாலிஷ், இப்ப கோஸ்ட் வந்தா நீ என்ன பண்ணுவ?
ரெண்டு அப்பர் கட்டு விட்டு பறக்க விட்டுருவேன். ஏய் நீ சும்மா இரு, என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத, என்ன கேம் விளையாட விடு.
ஓ, உனக்கு பேய்னா பயம் இல்லையா? இப்ப வரும் பாரு பயம். நான் தான் கோஸ்ட் கோபால் வந்திருக்கேன், கோஸ்ட் கோபால் வந்திருக்கேன்.
எனது கோஸ்ட் கோபால, ஏய் நீ மறுபடியும் வந்துட்டியா?
ஏய், உனக்கு என்ன பார்த்தா பயம் இல்லையா?
யார் சொன்னா? எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பயம். இங்க பாரு என் கை கால்லாம் நடுங்குது.
ஏய், இப்படியே பயந்துட்டு உன்கிட்ட சாப்பிட என்னெல்லாம் இருக்கோ போய் எடுத்துட்டு வா. ஓ
இதோ எடுத்துக்கிட்டு வரேன். இந்த டப்பாக்குள்ள இருக்கிற எல்லா பிரியாணியும் அந்த கோஸ்ட் கிட்ட கொடுத்துடலாம், அப்பதான் அது நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது.
ஏய் நில்லு, இந்த டப்பால இருக்கிற பிரியாணி எடுத்து நீ எங்க போற?
அம்மா அந்த கோஸ்ட் கோபால் பேய் மறுபடியும் வந்துருச்சுமா. அது உங்ககிட்ட என்னென்ன சாப்பிட்டு இருக்கோ எடுத்துட்டு வர சொல்லிச்சு, அதுக்கு தான் இந்த பிரியாணி எடுத்துக்கிட்டு போறேன்.
ஏய், உனக்கு எந்த நேரம் பேய் பூதம் பிசாசு இதை தான் சொல்லிட்டு இருப்பியா? வேற வேலை இல்லையா?
அம்மா நீங்க என்ன நம்பல, நீங்க என் கூட வாங்க.
ம்.
அம்மா, நீங்க என்ன நம்பலன்னு சொன்னீங்களே, அங்க பாருங்க உக்காந்து இருக்கு.
ஐயோ, இந்த பையன் என்ன அம்மா கூப்பிட்டு வந்துட்டா. பரவாயில்ல, நம்ம எப்படியோ சமாளிப்போம்.
ஏய், யார் நீ?
சரி, அம்மாவையும் நம்ம கோஸ்ட் மாதிரி ஏமாத்துவோம். நான் தான் கோஸ்ட் கோபால்.
ஓஹோ, நீதான் கோஸ்ட் கோபாலா? நான் யார் தெரியுமா? கோஸ்ட் கோபாலோட அம்மா. இத்தாலியா ரெண்டு போட்டா சரியா போயிடும்.
ஐயோ, என்ன அடிக்காதீங்கம்மா, நான் தான்
சாம்.
டேய் அண்ணா, இது நீயா? நீ தான் இவ்வளவு நேரம் என்ன பயப்படுத்தினியா?
ஏய், நீ பயந்துட்டு அவன் உன்னை பயமுறுத்தினான்ற வெக்கமா இல்ல? கூட அந்த பிரியாணிய.
பிரியாணி போச்சா?
சரி, அது இருக்கட்டும் சாமி, உனக்கு இந்த மாஸ்க் எங்க கிடைச்சது?
ஓ இதா, இது எனக்கு ரோட்ல கிடைச்சது டாலிஷ்.
டேய், நம்ம இந்த மாஸ்க போட்டுக்கின்னு வெளியே எல்லாரையும் பயப்படுத்தலாம் வா.
ஆ சரி சரி.
ம்.